வணக்கம் அன்புள்ள ஆன்ம சகோதரர்களே, முருகன் லைஃப் கோச்சிங்கில் எட்டாவது நாள் டே எயிட்டுக்கான வீடியோ தான் இது. இதற்கு முன்பு ஏழு வீடியோ நாம் பதிவிட்டுள்ளோம். அதை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் நாம் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்கை கொடுக்கின்றோம். நீங்கள் முந்தைய வீடியோக்களை பார்த்துவிட்டு இந்த வீடியோ பார்ப்பது நல்லது. இப்பொழுது இதற்கு முன்பு உள்ள வீடியோவில் நாம் நமக்கு உள்ளே உள்ள சக்தியை முருகன் துணையால் எப்படி எழுப்புவது என்று பார்த்தோம். இந்த பதிவில் அந்த சக்தியை வீணாக்காமல் வாழ்க்கையாக எப்படி மாற்றுவது என்று பார்ப்போம். இதை மாற்றுவதற்கு ஒரே ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஒன்று என்று சொன்னால் அது டிசிப்ளின். முருகன் ஒரு வாரியர் காட். ஆனால் அவர் லைஃப் மெசேஜ் என்ன தெரியுமா? நம்முடைய சக்தி இருந்தால் போதாது, அதை ஒழுங்காக பயன்படுத்த தெரிந்தவர்களே வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் லைஃப் மெசேஜ். நம்மிடத்தில் வெறும் சக்தி மட்டும் இருந்தால் போதாது, அதை ஒழுங்காக பயன்படுத்துவதற்கும் நமக்கு தெரிய வேண்டும் என்பதே முருகருடைய மெசேஜ். இப்போ இந்த பதிவில் பார்ட் ஒன், அதாவது டிசிப்ளின் ஏன் வாழ்க்கையில் இல்லை. இப்போ பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு கன்சிஸ்டன்சி இல்லை, அதாவது நான் வந்து ஒரு விஷயத்தை செய்வேன், ஆனால் என்னால் கன்சிஸ்டன்ஸாக செய்ய முடியாது. அதாவது ஒரு நாளைக்கு செய்வாங்க, அப்புறம் ஒரு நாலு நாளைக்கு செய்ய மாட்டாங்க. திரும்ப திடீர்னு ஏதோ ஆர்வ கோளாறுல ஒரு நாளைக்கு செய்வாங்க, அப்புறம் நாலு நாளைக்கு செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இல்லை, எனக்கு கன்சிஸ்டன்ஸ் கன்சிஸ்டன்சி இல்லைன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னுடைய ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆனால் நான் தொடர மாட்டேன், நான் தொடங்குறதெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் நான் தொடர்ந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எனக்கு எல்லாம் தெரியும், செய்ய மாட்டேன். இது ஏதோ பெருமைக்கு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க, எனக்கு எல்லாம் தெரியும் ஆனால் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு. இப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லி இவங்க வந்து நழுவாங்க. இது வந்து சோம்பேறித்தனம் இல்லை, இது வந்து ஒரு எனர்ஜி வித்தவுட் டைரக்ஷன். அதாவது உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை ஒழுங்கான ஒரு திசையில உங்களால் செலுத்த முடியலை, அவ்வளோதான். இது உங்களுடைய சோம்பேறித்தனம்னு நினச்சி கவலைப்படாதீங்க. முருகன் இல்லாத இடம் எதுவும் இல்லை, ஆனால் முருகன் ஒழுங்கில்லாமல் இல்லை. அதாவது முருகன் எல்லா இடத்திலும் இருக்கின்றார், ஆனால் முருகன் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தோமானால், எங்கு ஒழுக்கம் இருக்கிறதோ, எங்கு டிசிப்ளின் இருக்கிறதோ அங்குதான் முருகன் இருக்கிறார். அவருடைய வேல் பார்த்தீர்களானால் நேர்த்தியாக இருக்கும். அவருடைய சேவல் நமக்கு நேரத்தை குறிக்கும். அவருடைய அந்த நடையை பார்த்தால் நமக்கு அவர் கட்டுப்பாடுடன் இருப்பது நமக்கு தோன்றும். எனவே முருகன் என்றாலே ஒழுங்கு. ஒழுங்கினமான இடங்களில் முருகன் இருப்பதில்லை.
இப்போ நம்ம இதனுடைய பார்ட் டூவில் பார்ப்போம். அதாவது முருகன் டிசிப்ளின் என்றால் என்ன? முருகன் டிசிப்ளின் என்பது பனிஷ்மெண்ட் இல்லை, அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். முருகன் டிசிப்ளின் சொன்னால் நம்ம ஏதோ வந்து நம்ம வந்து தண்டிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. நம்மளுடைய மரியாதையை நாம் உயர்த்தி கொள்வதற்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு முருகன் டிசிப்ளின். முருகன் சொல்வது என்ன? நீ தினமும் உனக்கு சொன்ன வாக்கை காப்பாற்று. நாம் நமக்கு ஏதோ ஒன்று சொல்லுகிறோம் அல்லவா, நாம் இன்று இந்த வேலையை செய்வேன், இந்த வேலையை முடிப்பேன், இதை நான் முயற்சி செய்வேன் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த வாக்கை நம்மை நாமே காப்பாற்றுவது. நமக்கான அந்த வாக்கை நாமே காப்பாற்றாமல் விட்டால் என்ன செய்வது? எனவே அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் முருகன் நமக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். அதுவே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அதுவே மென்டல் ஸ்ட்ரென்த், அதுவே டெஸ்டினி சேஞ்ச். இப்படி நீங்கள் நீங்கள் நம்ம நீங்கள் செஞ்சாலே அதுவே உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து உயர்த்தும், உங்களுக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், டெஸ்டினியை வந்து சேஞ்ச் பண்ணும். சின்ன சின்ன டிஸ் டிசிப்ளின், ஒரே நேரத்தில் எழுதுதல், ஒரே நேரத்தில் ஜபம், ஒரே நேரத்தில் செயல். அதாவது ஒரு விஷயத்தை எழுத வேண்டுமானால் பாதி பாதியாக எழுதுவோம், அப்புறம் எழுதுவோம் அப்படின்னு விடாமல் ஒரே நேரத்தில் எழுதுறது, ஒரே நேரத்தில் ஜபம் பண்ணுறது, ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய செயல்களை செய்து முடிக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இது உங்களை வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரகங்களுடைய மாற்றக்கூடிய சக்தியாக இது வேலை செய்யும். இப்போ வந்து நம்ம பார்ட் த்ரீ முருகன் ப்ராக்டிஸ்க்கு வந்திருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் முருகனுடைய ப்ராக்டிஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம இருக்கக்கூடிய ப்ராக்டிஸை பார்ப்போம். அதாவது ஒன் டு த்ரீ மினிட்ஸ் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, அமைதியாக உட்காருங்கள், முருகனுடைய வேலை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். அதாவது உள்ளே வே என்றும் வெளியே இல் என்றும் விடுங்கள். அதாவது உள்ளே வே வெளியே இல் என்று வேல் நமக்குள் இயங்குவதாக ஒரு இருபத்தி ஏழு முறை செய்து பாருங்கள். இது வேல் உங்களுடன் இருக்கிறது என்று நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்கான ஒரு பயிற்சியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் வராமல் சுறுசுறுப்பாக உங்களை இயங்க வைக்க வைப்பதற்கு வேல் துணையாக இருக்கும். அடுத்ததாக முருகன் டிசிப்ளின், அதற்காக நாம் என்ன சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏதாவது வந்து முருகன் சாட்சியாக நான் என்னிடம் சொன்னதை நான் செய்வேன், சின்ன செயலாக இருந்தாலும் தினமும் செய்வேன். இதை வந்து நீங்கள் டெய்லியும் சொல்லிக்கிட்டே வாங்க. ஒரு இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் எல்லா நாட்களும் மீதி இருக்கக்கூடிய எல்லா வீடியோ நீங்கள் சொல்லும்போது கூட இந்த விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. முருகன் சாட்சியாக, அதாவது முருகன் மீது சாட்சியாக நான் என்னிடம் சொன்னதை நான் செய்வேன். இன்னைக்கு இந்த இதை முடிப்பேன்னு சொன்னால் நான் அதை முடிப்பேன், சின்ன செயலாக இருந்தாலும் தினமும் செய்வேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுங்க, தேர்ந்தெடுத்து செய்யுங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். வாக்கிங் அப்படின்னா அது ஒரு பத்து நிமிடம் தொடர்ந்து செய்ய முயற்சி பண்ணுங்க. லேர்னிங் இல்லை படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் படிக்க முயற்சி பண்ணுங்க. இல்லை சைலன்ஸாக இருக்கிறீங்க, பத்து நிமிடம் தொடர்ந்து சைலன்ஸாக இருக்க இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மூடு இல்லையா? இப்போ முருகன் என்ன சொல்றார்? உங்களுக்கு இதை செய்வதற்கு மூடு தேவையில்லை, மூவ் பண்ணணும். உங்களை வந்து நீங்கள் வந்து இதுக்கு ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க, உங்களை நீங்கள் நகர்த்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த வீடியோக்கு பிறகு என்ன மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டிசிப்ளின் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாலே உங்களுடைய ஓவர் திங்கிங் வந்து குறைய ஆரம்பிச்சிடும், ஃபியர் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உங்களுக்கு நேரத்து மேலே, டைம் மேலே ஒரு மரியாதை வந்துடும், டைம் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வந்துடும். டிசிஷன் பவர் வந்து ஸ்ட்ராங் ஆகும், உங்களுடைய எந்த முடிவு எடுக்கக்கூடிய பவர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். மற்றவர்கள் உங்களை வந்து ஒரு சீரியஸான ஒரு நல்ல மனிதராக அவங்களை வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. டிசிப்ளின் வந்துடும், டிஸ்டினி டைம் கிளியர் ஆகும். இப்போ முருகன் மெசேஜ், முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். நீ பெரிய காரியம் செய்ய வேண்டாம், தினமும் செய்வதை நிறுத்தாதே. அதாவது நீங்க ரொம்ப பெரிய காரியம் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, தினமும் செய்யக்கூடிய சின்ன சின்ன முன்னேற்றமான காரியங்களை செய்வதை நிறுத்தாம தொடர்ந்து செய்யுங்க அப்படின்றாரு. சரி, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எல்லாம் பார்த்தோம். நாளைக்கு நம்ம டே நைன்ல ஃபியர் அண்ட் கர்மாவை எப்படி பிரேக் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த லிங்கை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.